இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குரும்பாளையத்தில் போய் ஆட்டுக்கறி வாங்க போகிறோம். ஆமாம் மக்களே, அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம டெய்லி ரொட்டீன் மாதிரி இன்றைக்கி நான் வீடியோ போட போகிறேன், பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாருங்க, காட்டுறேன் பாருங்க மக்களே. இந்த கடை தான். இந்த கடை இந்த கரட்டுமேடு முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது மக்களே. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ மோஷனாக காட்டுறேன் பாருங்கள் மக்களே. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாநாடு நடந்துகிட்டு இருந்தது. ஆமாம் மக்களே, கோயம்புத்தூருக்கு விஜய் வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளைக்கு வந்திருந்தார், பார்த்துருப்பீங்க. SNS college, Coimbatore SNS காலேஜில் வந்திருந்தாங்க, சரவணம்பட்டி SNS college. அங்கே தான் நம்ம நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம்.
Mutton chicken stall. Mutton 1 kilo தான், நல்லா இருக்குது. ஏழாட்டுக்கறி தான். 1 கிலோ 250 ரூபா தலை. பாருங்க எப்படி பாருங்க மக்களே, வெள்ளாடு தான் வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது பாருங்க. வந்தீங்கன்னா வாங்கிக்கங்க அம்மாக்கிட்ட. பாருங்க மக்களே, ஒருத்தர் தலை வாங்க வந்திருக்காங்க.
அப்புறம் மல்லிகை ஜாமானை வாங்கலான்னு அண்ணங்கிட்ட மல்லிகை ஜாமானை வாங்க வந்திருக்கிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா பாரதி நகர் சந்தை, நம்ம அத்திப்பாளையம் பிரிவு தாண்டி பாரதி நகர் சந்தையில் தான் இந்த கடை இருக்குது. வந்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து வாங்குங்க, ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப நாளாக கல்லுப்பு விற்றுட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல மாட்டு வண்டியில் விற்றாங்க. இப்போ வந்து ஆட்டோ ஒன்று எடுத்து ஆட்டோவில் வச்சு விற்கிறாங்க. அதே பாருங்கள், வெறும் 120 ரூபா தான் இந்த பூண்டோட ரேட்டே கிலோ. பார்த்துங்க, கறி பாருங்கள், பிரியாணிக்கு போட்டால் எப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். தலைக்கறி அருமையாக இருக்குது மக்களே. வாங்க மக்களே, இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குடல் அடுத்து வாங்கியிருக்கிற குடல் பாருங்கள். குடல் கொஞ்சம் பெரிய ஆட்டு குடல் தான். நல்லா விசில் விட்டுட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குரும்பாளையத்தில் போய் ஆட்டுக்கறி வாங்க போகிறோம். ஆமாம் மக்களே, அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம டெய்லி ரொட்டீன் மாதிரி இன்றைக்கி நான் வீடியோ போட போகிறேன், பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு நம்ம போகிறோம். வாங்க, போகிறதுலேருந்து போயிட்டு வர வரைக்கும் வந்து உங்களுக்கு வீடியோவாக போகிறோம், பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டிடுங்க. பாருங்கள், யார் கூட போகிறோன்னா நம்ம ஒய்ஃப் கூட தான் போகிறோம். ஆமாம் மக்களே, வாங்க பாருங்கள். எங்கேருந்து வீடியோ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி வீட்டிலேருந்து தான் வீடியோ போடுறோம். இவங்க வந்து ராதாவின் லைஃப் ஸ்டைல் வச்சுருக்காங்க. இவங்க எங்கள் சித்தி, அவங்க எங்கள் பாட்டிலாம் அதில் வராங்க பாருங்கள். எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து தான் இன்றைக்கி இன்ட்ரோ கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. பார்த்து எங்கள் சேனல்
மறக்காம எல்லாரும் ராதாவின் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லோரும் மறக்காமல் ராதாவின் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மக்களே.
மக்களே வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போது நம்ம கணபதியிலேருந்து கிளம்புறோம் பாருங்கள். கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கிளம்பி போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம சரவணம்பட்டி போய் சரவணம்பட்டியிலேருந்து நம்ம குறும்பாளையத்துக்கு போகணும் மக்களே. ஆமாம் மக்களே, அதனால் இப்போ கிளம்பிட்டுருக்குறோம். பார்த்துக்குங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சரவணம்பட்டிக்கு வந்தாச்சு. பார்த்துக்குங்க, சரவணம்பட்டி பக்கம் வந்தாச்சு. ஆமாம் மக்களே, இங்கே சரவணம்பட்டி நீங்கள் தாண்டி போனாவே கறிக்கடையெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் அங்கே வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்தாலும் நல்லா இளங்குட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு வேறு கடையில் கொஞ்சம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் கறி வந்து முத்தின கறி இல்லை குறும்பாட்டு கறி, வெள்ளாட்டு கறி கொடுத்துருவாங்க. பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு என்ன கறி வேணுமோ பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே மக்களே, வாங்க மக்களே, நான் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே. பாருங்கள், பின்னாடி எங்கள் ஒய்ஃப் உட்காண்ட்ருக்கு. அப்படி பின்னாடி டாட்டா காட்டுறாங்கன்னு தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அவங்களும் நானும் தான் இப்போ போயிட்டுருக்குறோம். காலையில் 8 மணிக்கு கிளம்புற மக்களே. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகி போச்சு. காலையில் ஒரு 6 மணிக்கே கிளம்பியிருந்தோம்னா சோரொட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் இப்போ போனோம்னா சோரொட்டிலாம் கிடைக்காது. குடல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் சுவரொட்டி கிடைக்க வாய்ப்பு இல்லை மக்களே. பார்த்துங்க, இதுதான் கரட்டுமேடு முருகன் கோவில். கரட்டுமேடு தாண்டி போயிட்டுருக்குறோம். நம்ம சரவணம்பட்டி வந்து சரவணம்பட்டியிலேருந்து கரட்டுமேடு முருகன் கோவில் தாண்டி போயிட்டுருக்குறோம். உங்களுக்கு கரட்டுமேடு முருகன் கோயிலுக்கிட்டேயே ஆப்போசிட்லேயே விற்றுட்ருப்பாங்க. உங்களுக்கு கறி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டுக்கறி எல்லாம் விற்றுட்ருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் முத்தநாடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நாங்கள் குறும்பாளையம் பக்கமாக போனோம்னா கொஞ்சம் இலை ஆட்டுக்கறியை கொஞ்சம் வாங்கலாம், வெள்ளாட்டுக்கறியை வாங்கிட்டு வரலான்னு தான் நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இதான் இந்த முருகன் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. பார்த்துக்க மக்களே, இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போடுறேன் கண்டிப்பாக.
மக்களே பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள் மக்களே. இந்த கடை தான் இந்த கடை. இந்த கரட்டுமேடு முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது மக்களே. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ மோஷனாக காட்டுறோம் பாருங்கள்.
இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கறிக்கடை இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இப்போ நம்ம குரும்பபாளையம் போயிட்டுருக்குறோம். வாங்க மக்களே, அங்கே போய் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க, எப்படி இருக்குது கறியில் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு போன கறி கடைக்கு போவோமான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. அன்னைக்கு போன கறி கடை வந்து கொஞ்சம் முத்தின கறியாக இருந்தது. பார்க்கலாம், முன்னாடியே கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப தூரம் போன அன்னைக்கு. கோயில்பாளையம் போனால் கொஞ்சம் நல்லா ஆடு இலை ஆட்டுக்கறியாக வாங்கலாம், கொஞ்சம் வெள்ளாட்டுக்கறியாக வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி தான் நாங்கள் முன்னாடியே வாங்கலான்னு பார்க்குறோம். ஓகே வாங்க மக்களே. ஏன்னா நம்ம கணபதியிலேருந்து அங்கே கோவில்பாளையத்துக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 கிலோமீட்டராவது வரும். அதனால் அவ்வளோ தூரம் போகணுமான்னு சொல்லிட்டு முன்னாடியே வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு நம்ம போயிடலாம். ஓகே, இப்போ வாங்க
மக்களே. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாநாடு நடந்துகிட்டு இருந்தது. ஆமாம் மக்களே, கோயம்புத்தூருக்கு விஜய் வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளைக்கு வந்திருந்தார், பார்த்துருப்பீங்க.
SNS college, Coimbatore SNS காலேஜில் வந்திருந்தாங்க. சரவணம்பட்டி SNS college. அங்கே தான் நம்ம நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம கறி கடைக்கு வந்து சேர்ந்தாச்சு.
மக்களே வாங்க, நம்ம கறி கடைக்கு வந்தாச்சு. வாங்க, அந்த அம்மாவங்கிட்ட எவ்வளோ ரேட் என்னென்னு கேட்கலாம். உங்கள் பேர் என்னங்கம்மா?
சரஸ்வதி. சரஸ்வதி.
எத்தனை வருஷமாக கடை போடுறீங்க?
நம்மளது ரொம்ப நாள் ஆச்சு கண்ணு.
சரிங்க சரி. ஐயா நீங்கள் மட்டுமா?
எவை எனக்கு ஐயா இல்லை. ஓ,
வேலைக்கு இருக்கா அப்படிங்களா? சரி.
அவர் இறந்த 1.5 வருஷம்.
கடை பேருங்கம்மா?
ஜெகதீஸ்வரன் மணிமேகலை. ஜெகதீஸ்வரன் Mutton shop.
சரி. மக்களே, Bannari Amman mutton chicken stall. Mutton 1 kilo தான், நல்லா இருக்குது. ஏழாட்டு கறி தான். வந்தீங்கன்னா வாங்கி. எவ்வளோங்கம்மா?
ஆமா, ஒரு கிலோ 250 ரூபா.
1 கிலோ 250 ரூபா தலை. பாருங்க எப்படி பாருங்க மக்களே, வெள்ளாடு தான் வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது பாருங்க. வந்தீங்கன்னா வாங்கிக்கங்க அம்மாக்கிட்ட. அம்மா பேர் என்னங்கம்மா?
சரஸ்வதி.
சரஸ்வதி அம்மா. வந்தீங்கன்னா எந்த இடம்?
பட்டத்தரசி அம்மா கோயில் முன்னால், கோயில் முன்னாலே
குறும்பாளையத்துக்கு போகிற வழியிலே முன்னாடியே இருக்கும் பாருங்க.
பட்டத்தரசி அம்மன். பட்டத்தரசி அம்மன் கோயில்.
பட்டத்தரிசி அம்மன் கோயிலுக்கிட்ட இந்த கடை இருக்குது, பார்த்துங்க.
பாருங்கள் மக்களே, இது கொஞ்சம் பெரிய முத்தநாடு தான், பார்த்தா தெரியும்.
மக்களே வந்தீங்கன்னா ஆடு வாங்கிக்கிங்க. ஒரு ஆடு 250 ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆடு. வந்தீங்கன்னா ஆட்டு தலை வாங்கிக்கலாம். ஆட்டு தலை 250 ரூபா தான். பாருங்கள், வெள்ளாடு தான் போடுறாங்க பாருங்க.
தம்பி, நம்மளுக்கு தர வேணுமா?
ஆமாம், தலை வேணும். பாருங்க மக்களே, ஒருத்தர் தலை வாங்க வந்திருக்காங்க. நம்மளுக்கு தலை வாங்கியிருக்கிறோம், போட்டுருக்குறாங்க. மக்களே, இந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர் இல்லை, பையனும் இல்லை, 2 பேரும் இறந்துட்டாங்க. அதனால் அந்த அம்மா அவங்களே தனியாகவே பாருங்க பண்ணிகிட்ருக்குறாங்க, கடை நடத்திட்டுருக்குறாங்க. கூட இருக்கிறவங்க வேலைக்கு ஆள் வச்சு பண்ணிகிட்ருக்காரு. ஒருத்தர் வேலைக்கு வச்சு இந்த அம்மா வந்து இந்த கடையை நடத்திட்டுருக்காங்க. முடிஞ்சால் இந்த அம்மாவுக்கு வந்து வாங்கி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, கறி பரவாயில்ல மக்களே, முடிஞ்சளவு நல்லா தான் இருக்குது, பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்என்எஸ் காலேஜ் தாண்டி வந்தீங்கன்னா பட்டசரசி அம்மன் கோயிலுக்கிட்ட இந்த கடை இருக்குது, பார்த்துக்குங்க.
மக்களே, நம்ம கறி வாங்கிட்டு வரும்போது அப்படியே பாரதி நகர் சந்தைக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், பூண்டு காய்கறி எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, அதுக்கப்புறம் மல்லிகை ஜாமானை வாங்கலான்னு அண்ணங்கிட்ட மல்லிகை ஜாமானை வாங்க வந்திருக்கிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா பாரதி நகர் சந்தை, நம்ம அத்திப்பாளையம் பிரிவுக்கு தாண்டி பாரதி நகர் சந்தையில் தான் இந்த கடை இருக்குது. வந்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து வாங்குங்க, ரொம்ப கம்மி தான். ரொம்ப கம்மின்னு சொல்லலை, ஏதோ நம்மளுக்கு இது கொஞ்சம் கடையில் வாங்குறோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வாங்கினோம். மசாலாலாம் அவங்களே தயாரிக்கிறாங்க, நல்லா இருந்துச்சு.
இன்னும் நாங்கள் சாம்பார் தூளை யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணிட்டு சொல்கிறோம். பாருங்கள், பூண்டுலாம் கிலோ 120 ரூபா தான், நல்லா இருந்துச்சு. பாருங்கள், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, சோயா, அப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் சுண்டல் எல்லாமே இங்கே விற்கிறாங்க மக்களே. பாருங்கள், இந்த மசாலா தான் அவங்க தயாரிக்கிறாங்க. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். மக்களே, இந்த அண்ணா கிட்ட நம்ம ஃபோன் நம்பர் வாங்கலான்னு கேட்டால் கொஞ்சம் சவுண்டில் சரியாக கேட்கல. அதனால் அடுத்த தடவை கண்டிப்பாக ஃபோன் நம்பர் வாங்கி உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ஓகே மக்களே, இப்போ வந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரதி நகர் வந்துடுங்க. நம்ம கணபதி வந்ததுக்கப்புறம் கணபதி தாண்டி அத்திப்பால பிரிவு, அத்திப்பால பிரிவு தாண்டினீங்கனாவே உங்களுக்கு பாரதி நகர் சந்தை. அங்கேயே மெயின் ரோட்லேயே கோழிலாம் விற்றுட்ருப்பாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த கடையெல்லாம் இருக்கும். சண்டே மட்டும் தான், ஒரு நாள் மட்டும் இந்த கடை இருக்கும். வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா தான் இருக்குது, தரமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் சூப்பராக இருக்குது, நல்லா வாசமும் நல்லா இருந்தது. நாங்கள் இன்னும் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணிட்டு சொல்கிறோம். மல்லித்தூள் ஓரளவு பரவாயில்ல, மஞ்சத்தூள் நல்லா இருந்துச்சு. அவங்களே தயாரிக்கிறாங்க மஞ்சத்தூள், நல்லா இருந்துச்சு, நல்லா கலராக நல்லா இருந்துச்சு. ஒரிஜினல் மஞ்சத்தூள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா சுண்டல், அப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் பாசிப்பருப்புன்னு எல்லாமே ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு போனோம். எங்களால் அவ்வளோதான் பட்ஜெட்டுன்னு அவ்வளோதான் வாங்கிக்கிறோம். ஓகே மக்கள், நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த கடைன்ட்டு இல்லை மக்களே, பக்கத்தாலே 2-3 கடை இருக்கும், வந்து வாங்குங்க. தக்காளி, வெங்காயம், அப்புறம் காய்கறின்னு எல்லாமே விற்கிறாங்க. பாருங்கள், கூட்டம் பாருங்கள். நான் வந்து வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தால் தக்காளி விற்றுட்ருக்காங்க இந்த அக்காவங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம் மக்களே, தக்காளி வந்து கிலோ வந்து 20 ரூபா. நம்ம வந்து ஒரு 3 கிலோ வாங்கினோம். பாருங்கள், பக்கத்தால் அந்த அக்கா அவங்களே காய்கறிகளும் விற்றுட்டுருக்குறாங்க, கூறு விற்றுட்டுருக்குறாங்க. பார்த்துங்க, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம பாரதி நகர் சந்தையில் தான் இந்த கடை இருக்குது. பாரதி நகர்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நம்ம அத்திப்பால பிரிவு தாண்டி, கணபதி அத்திப்பால பிரிவு தாண்டி வந்தீங்கன்னா நம்மளுக்கு பாரதி நகர் சந்தை இருக்குது. பாருங்கள், வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, அடுத்து இந்த அக்கா அவங்க நம்பரும் போடுறேன். தக்காளி ரேட்டு கம்மியாக இந்த அக்கா விற்பாங்க. வந்தீங்கன்னா இந்த அக்கா கிட்ட வாங்கிக்கிங்க. பாருங்கள், அவங்க கடை தான் இந்த பக்கத்தால் விற்கிறாங்க, கூறு போட்டு விற்கிறாங்க. பாருங்கள், காய்கறி எல்லாமே கம்மியாக விற்கிறாங்க. மக்களே, நீங்களும் இது மாதிரி பயன்பெறுன்னு சொல்லி தான் வாங்கி பயன்பெறுன்னு சொல்லி தான் வீடியோ போடுறோம். தயவுசெய்து வந்தால் வாங்குங்க, உங்களால் முடிஞ்சால் வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தால் உங்களுக்கு கோழிலாம் விற்கிறாங்க. நாட்டுக்கோழி, பண்ணைக்கோழிலாம் விற்றுட்டுருக்குறாங்க. அது பாருங்கள், பக்கத்தாலே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பக்கத்தால் கடையை காமிச்சிருப்போம். பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். அதாவது கோழி உங்களுக்கு எல்லாம் விற்றுட்ருப்பாங்க. ஆனால் ஆடு மட்டும் இங்கே கிடைக்காது. கோழி கடை, கோழி மட்டும் வச்சு மெயின் ரோட்லேயே வச்சு விற்றுட்ருப்பாங்க, உயிரோடு வச்சு விற்றுட்ருக்குறாங்க. பாருங்கள், நீங்கள் வந்தீங்கன்னா வாங்குனீங்கன்னா பக்கத்தாலேயே கொடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம் வெட்டி. அப்படி இல்லைன்னா வீட்டில் கொண்டு போய் க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, பண்ணை கோழி விற்பாங்க, நாட்டுக்கோழி விற்பாங்க, பார்த்து வாங்கிக்கிங்க. பண்ணைக்கோழி கொடுத்து உங்களுக்கு நாட்டுக்கோழி சொல்லி ஏமாற்றிடுவாங்க, பார்த்துக்குங்க. மக்களே, அப்படியே நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் வரும்போது இந்த அம்மா அவங்க வந்தாங்க. இந்த அம்மா அவங்க யாருன்னா கல்லுப்பு விற்கிறாங்க மக்களே. ரொம்ப நாளாக கல்லுப்பு விற்றுட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல மாட்டு வண்டியில் விற்றாங்க. இப்போ வந்து ஆட்டோ ஒன்று எடுத்து ஆட்டோவில் வச்சு விற்கிறாங்க. டிரைவர் ஒருத்தரை போட்டு விற்றுட்டுருக்குறாங்க. இவங்ககிட்ட உப்பு, அப்புறம் பூண்டு, கோலமாவு, அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே இந்த அம்மாக்கிட்ட கிடைக்கும். கோலப்பொடி எல்லாமே இந்த அம்மாக்கிட்ட கிடைக்கும். ஆமாம் மக்களே, நாங்களும் உப்பு கல் உப்பு வாங்கிட்டு போயிட்டோம், வீட்டுக்கு போனோம். இந்த அம்மாக்கிட்ட கொஞ்சமாக வாங்கி கல் உப்பு வாங்கி போட்டால் போதும், நல்லாயிருக்கும். வந்தாச்சு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். ஒய்ஃப் நாங்கள் வேறு வந்து உட்காந்துருக்குறோம். பாருங்க, வரும்போது இந்த மல்லிகை ஜாமான்லாம் பார்த்துருப்பீங்க வாங்கினது. மிளகாத்தூள் பாருங்கள், மிளகாத்தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு. அப்புறம் சீரகம், கொள்ளு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து, இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்த மக்களே. பாருங்கள், பூண்டு வந்து பார்த்துங்க, பூண்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒத்தப்பல்லு பூண்டு வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜ் வராது. பாருங்கள், வெறும் 120 ரூபா தான் இந்த பூண்டோட ரேட்டே கிலோ. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பூண்டு மக்களே. இது வந்து மலை பூண்டு மக்களே, அது மெயினாக பார்த்துங்க. ரேட்டு அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்த ரேட்டு கிடைக்கிறது கஷ்டம்தான். பாருங்கள், இதெல்லாம் வந்து வாங்கினோம்னா நம்ம பாரதி நகர் சந்தைக்கு வந்து வாங்கிக்கிங்க. ஓகே மக்களே, இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். பாருங்கள், அதுக்கு போக காய்கறி, புதினா, நம்ம பிரியாணிக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கி, பிரியாணிக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி, அப்புறம் அரிசி, அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறோம். அப்புறம் காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்குறோம், பார்த்து தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் கூறு. நிறையா இருந்தது மக்களே, அதே அரை கிலோ இருக்கும். எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிற மக்களே. இதுதான் இன்றைக்கி வீடியோ. பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பண்ண தட்டி விட்ருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், கறி வாங்கிட்டு வந்துருக்கிறேன். கறி நான் காட்டுறேன் பாருங்க மக்களே. வாங்க, இப்போ நம்ம கறி வாங்கிட்டு வந்திருக்கிறோம், ஆட்டுக்கறி. பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. நம்ம அன்னைக்கு போன அதே ஆட்டுக்கறிக்கு தான் போயிட்டு வந்திருக்கிறோம். அன்னைக்கு போன அதே இடத்துக்கு தான், குறும்பாளையத்துக்கு தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் கறிக்கடை மட்டும் வேறு. ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்தநாடாக கொடுத்துட்டாங்க. இது கொஞ்சம் எலாடாக இருந்தனால கொஞ்சம் எலாடாக இருந்தது, ரொம்ப எலாடும் கிடையாது, கொஞ்சமாக எலாடு கிடந்தது, எலாடாக இருந்தது. பார்த்துங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க கறியை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். முத்தன ஆடாக இருந்தாலும் மக்களே நல்லா விசில் ஒரு 10 12 விசில் விட்டுட்டிங்கன்னா கறி சும்மா அல்வா மாதிரி இருக்கும் மக்களே. ஆனால் முத்தனை கறி தான் டேஸ்ட்டு கிடைக்குது மக்களே. பார்த்துங்க, கறி பாருங்கள், பிரியாணிக்கு போட்டால் எப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். கையை விட்டு எடுத்து காட்டுறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. பார்த்துங்க, கறியெல்லாம் பாருங்கள், அல்வா மாதிரி இருக்கும் மக்களே. கறியெல்லாம் குறை சொல்கிறதுக்குலாம் இல்லை. அது போக ஈரல் ஒரு தனியாக வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஈரல் கேட்டால் கூட சும்மா கூட கொஞ்சம் கொடுப்பாங்க. ஓகே, ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி. தலைக்கறி பாருங்கள். தலை ஒன்று காமிச்சிருப்பேன், ஏற்கனவே காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. தலை ஒன்று 100 ரூபா தான். ஒன்று 400 என்னமோ இருந்தது, பார்த்துங்க. எல்லாம் வெட்டினது போக, எல்லாம் கழுவி எலும்புலாம் போக உங்களுக்கு ஒன்று 100, ஒன்று 200 இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்க, தலைக்கறி அருமையாக இருக்குது மக்களே. வாங்க மக்களே, இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடைன்ட்டு இல்லை, குரும்பாளையம் வந்தீங்கன்னா எங்கே வேணால் வாங்கிக்கலாம். இல ஆடு வேணும்னா முன்னாடியே சரவணம்பட்டிக்கு தாண்டினீங்கனாவே இல ஆடு விற்பேன். இல ஆடு வேணும்னா முன்னாடியே வாங்கிக்கலாம். சரவணம்பட்டி தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு இல ஆடு விற்பாங்க. ஒரு 600 ரூவா, 700 ரூவா இந்த மாதிரி விற்பாங்க, வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஆடு ஒரு கொஞ்சம் முத்தன ஆடு தான் கொஞ்சம் ரேட்டு கம்மி. ஆனால் பார்த்துங்க. குடல் அடுத்து வாங்கியிருக்கிற குடல் பாருங்கள். குடல் கொஞ்சம் பெரிய ஆட்டு குடல் தான். நல்லா விசில் விட்டுட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். ஒரு 20 விசில் விட்ருங்க குடல் மட்டும். குடல் மட்டும் நல்லா 20 விசில் விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் மக்களே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. ஓகே மக்களே, இன்றைக்கி இதான் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பிரியாணி செஞ்சுட்டு தலையை வறுத்துட்டு இது குடல் முடிஞ்சால் குழம்பு வச்சிடலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி குடல் குழம்பு வச்சா வைப்பேன், இல்லை வறுத்தாலும் வறுத்துருவோம், பார்க்கலாம். ஓகே, இதுதான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம் மக்களே. ஓகே, மறக்காம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க மக்களே. இன்னொன்று மக்களே, நம்ம போன தடவை வாங்கினது வந்துன்னா 550 ரூபா இருந்தது. நான் இப்போ வந்து வேறு கடையில் வாங்கி, இந்த அம்மா கடையில் வாங்க நல்லா இருக்குது, கறி நல்லா இருக்குது, பரவாயில்ல. ரேட்டு நல்லா 500 ரூவா தான் ரேட்டு. இந்த ரேட்டு 50 ரூபா கம்மியாகவும் இருக்குது. இன்னும் 400 ரூவாய்க்கு கூட கிடைக்கும் மக்களே. ஆனால் 400 ரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா ரொம்ப முத்தினதாக இருக்கும். குறும்பாட்டு கறி, வெள்ளாட்டு கறி போட மாட்டாங்க. குறும்பாட்டு கறி இல்லை செம்பரி ஆடு தான் போடுவாங்க. பார்த்து வாங்கிக்கிங்க. உங்களுக்கு சந்தையில் வரும்போது சந்தையை பார்த்துருப்பீங்க. அதில் போய் நீங்கள் நாட்டுக்கோழி வேணும் நாட்டுக்கோழி வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும், ரேட்டு நல்லாயிருக்கும். ஆனால் நாட்டுக்கோழி செக் பண்ணி வாங்கிக்கிங்க, தயவுசெய்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நாட்டுக்கோழி சொல்லி பண்ணைக்கோழி சொல்லி ஏமாற்றிடுவாங்க, பார்த்துக்குங்க. ஓகே, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற மக்களே, இதான் இன்றைக்கி வீடியோ. பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
ஓகே மக்களே, இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே.